Audio Jungle.
ஒரு நாட்டிலும் அரசியலில் நூறு வீதம் தூய்மை எங்களால் எதிர்பார்க்க முடியாது. எங்களுக்கு தெரியும், தற்போது இலங்கையை பொறுத்தவரையில் பொருளாதார ரீதியான, அரசியல் ரீதியான பல பிரச்சனைகளை அண்மை காலமாக நாங்கள் அதிகமாகவே சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் மக்கள் மத்தியிலே ஒரு நிலைப்பாடு இருக்கிறது தற்போது. அதாவது இந்த நாட்டில் இருக்கின்ற இருநூற்றி இருபத்தைந்து பாராளுமன்ற உறுப்பினர்களும் விரட்டப்பட வேண்டும், அனைவருமே திருடர்கள் என்ற ஒரு நிலைப்பாடு மக்கள் மத்தியில் இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் உண்மையிலேயே அந்த இருநூற்றி இருபத்தி ஐந்து பேரையும் அப்புறப்படுத்தி ஒரு தூய்மையான அரசியலையோ ஒரு வளமான நாட்டையோ ஒரு வளமான எதிர்காலத்தையோ கனவு காண்பது என்பது ஒரு அசாத்தியமான ஒன்றாக இருக்கின்றது. நான் இந்த மன்னார் மாவட்டத்தின் அந்த தரவுகளுக்கு செல்வதற்கு முன் முன்னதாக ஒரு உலக வரலாற்றிலேயே முக்கிய இடம் பெற்ற ஒரு கடிதத்தை உங்கள் முன்வைத்து விட்டு அந்த தகவலுக்கு செல்லலாம் என்று நினைக்கின்றேன். பல பேர் அந்த கடிதத்தை அறிந்திருப்பீர்கள். அந்த கடிதம் யார் யாருக்கு எழுதியது என்பதை அந்த கடிதத்தை இறுதி தருவாயில் நான் கூறுகின்றேன். அந்த முழு கடிதத்தையும் படிக்காமல் எங்கள் நாட்டு அரசியலுக்கும் எங்களுடைய மாவட்ட அரசியலுக்கும் பொருத்தமான கடிதத்தை வாசிக்கிறேன். அனைத்து மனிதர்களுமே நேர்மையானவர்களாக உண்மையானவர்களாக இருக்க மாட்டார்கள் என்பதை அவன் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் மனிதர்களில் பகைவர்களுக்கு இடையில் நண்பர்களும் இருக்கிறார்கள் என்பதை அவனுக்கு கற்றுக் கொடுங்கள். அவனுக்கு பொறாமை குணம் வந்துவிடாமல் கவனமாக பார்த்துக் கொள்ளுங்கள். எதற்கெடுத்தாலும் பயந்து சுருங்கிக் கொள்வது கோழைத்தனம் என்பதை புரிய வையுங்கள். புத்தகங்கள் என்ற அற்புத உலகத்தின் வாசல்களை அவனுக்கு திறந்து காட்டுங்கள். அதே வேளையில் இயற்கையின் அதிசயத்தை ரசிக்கவும் அவனுக்கு கற்றுக் கொடுங்கள். ஏமாற்றுவதை விடவும் தோல்வி அடைவது எவ்வளவோ மேலானது என்பதை பள்ளியில் அவனுக்கு கற்றுக் கொடுங்கள். மற்றவர்களுக்கு தவறு என்று விமர்சித்தாலும் தனது சுய சிந்தனை மீது அசைக்க முடியாத நம்பிக்கை வைக்க அவனுக்கு கற்றுக் கொடுங்கள். மென்மையான மனிதர்களிடம் மென்மையாகவும் முரட்டு குணம் கொண்டவர்களிடம் கடினமாகவும் அணுகுவதற்கு அவனுக்கு கற்றுக் கொடுங்கள். அனைத்து மனிதர்களின் குரலுக்கும் அவன் செவி சாய்க்க வேண்டும். எனினும் உண்மை எனும் திரையில் வடிகட்டி நல்லவற்றை மட்டும் பிரித்தெடுக்க அவனுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். துயரமான வேளைகளில் சிரிப்பது எப்படி என்று அவனுக்கு கற்றுக் கொடுங்கள். தவறு கண்டால் கொதித்தெழும் துணிச்சலை அவனுக்கு கற்றுக் கொடுங்கள். அதே வேளையில் தனது வலிமையை மௌனமாகவும் வெளிப்படுத்தவும் பொறுமையாக இருக்க அவனுக்கு கற்றுக் கொடுங்கள். இது யார் எழுதின கடிதம் என்று யாருக்காவது ஊகிக்க முடியுமா?
ஆபிரகாம் லிங்கம் அவருடைய.
மாணவர்களுக்கு.
ஆபிரகாம் லிங்கன், சரியா கூட ஆபிரகாம் லிங்கன் தன்னுடைய மகன் கல் கடிதம் என்ற பாடசாலை ஆசிரியருக்கு எழுதிய ஒரு கடிதம். இந்த கடிதம் தற்போது உலக வரலாற்றிலேயே மிகவும் ஒரு ஒரு வெயிட் கூடின ஒரு கடிதமாக தற்போதும் வந்து அனைத்து உலக அரசியலிலும் பேசப்பட்டுக் கொண்டிருக்கிற கடிதம் இது. இப்போது நாங்கள் மன்னார், அதாவது தேசிய அரசியல் பற்றி பேசிக் கொண்டிருக்கின்றோம். மன்னார் அரசியலுக்கு வரும்போது உண்மையிலேயே மன்னார் மாவட்டம் தொடர்பான அடிப்படை தரவுகளையும் தெரிந்திருப்பது ஒரு பிரஜையாக, ஒரு அரசியல்வாதியாக, சமூக சேவகர்களாக கட்டாய தேவையாக இருந்து கொண்டிருக்கின்றது. மன்னார் மாவட்டத்தினுடைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி மன்னார் மாவட்டத்தில் இருக்கின்ற மொத்த சனத்தொகை ஒரு லட்சத்தி அறுபத்தி மூவாயிரத்து நூற்றி பதிமூன்று பேர் மன்னார் மாவட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதிலே நாற்பத்தி எட்டாயிரத்து நூற்றி பதிமூணு குடும்பங்கள் மன்னார் மாவட்டத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றது. இதிலே மன்னார் மாவட்டத்தில் பரப்பு வந்து இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு கணக்கின்படி இரண்டாயிரத்தி இரண்டு சதுர கிலோமீட்டர் பரப்பளவை கொண்டதுதான் இந்த மன்னாருடைய பரப்ப பரப்பு. இதிலே வந்து நூற்றி ஐம்பத்தி மூன்று கிராம சேவக பிரிவுகள் காணப்படுகிறது. அதை தாண்டி ஐந்து பிரதேச செயலக பிரிவு, அதாவது ஐந்து பிரதேச செயலக பிரிவுகளும் காணப்படுகிறது. ஒரு நகர சபையும் மன்னார் மாவட்டத்தில் காணப்படுகிறது. இதிலே மன்னார் நகர சபை வந்து நாற்பத்தி ஒன்பது கிராம சேவகர்களை பிரிவுகளை கொண்ட ஒரு பெரிய ஒரு பிரதேச செயலகம், பிரதேச செயலகமாக வந்து மன்னார் நகரசபை காணப்படுகின்றது. அதை தாண்டி மன்னார் மாவட்டத்திலே பணிபுரிந்த கிராம சேவகர்களில் எழுபத்தி ஐந்து ஆண்களும் நாற்பத்தி இரண்டு பெண் கிராம சேவகர்களும் மன்னார் மாவட்டத்திலே பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அதை தாண்டி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆ-, இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலின் போது மன்னார் மாவட்டத்திலே வழங்கப்பட்ட, மன்னிக்கவும், அதாவது மன்னார் மாவட்டத்தில் இருக்க நூறு வீதமான நிலங்களில் முப்பத்தி மூன்று வீதமான நிலம் வீதமான நிலம் வந்து விவசாயத்துக்காக பயன்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. அதிலே நூற்றி எண்பத்தி மூன்று ஏக்கர் உப்புக்களுக்காக, உப்பு உற்பத்திக்காக பயன்படுத்தப்படுகின்றது. இதிலே இது வந்து முழு இலங்கையிலேயுமே உப்பு உற்பத்தியிலேயே மூன்று தசம் ஐந்து வீதம் மன்னார் மாவட்டத்திலிருந்து தான் அந்த உப்பு உற்பத்திக்காக பங்களிப்பு செய்து கொண்டிருக்கிறது. அதை தாண்டி மன்னார் மாவட்டத்தில் உங்களுக்கு தெரியும் நூற்றி ஐம்பத்தி மூன்று கிராம சேவகர் பிரிவுகளில் ஒரு பொது போக்குவரத்தை பெற்றுக் கொள்வதற்காக வேண்டி ஐந்து கிலோமீட்டருக்கு அப்பால் நடந்து செல் நடந்து சென்றோ அல்லது தனியார் வாகனங்கள் மூலமாக நட-, சென்றோ பொது போக்குவரத்தை பெற்றுக் கொள்வதற்காக வேண்டி தேவை இருக்கின்ற கிராமங்கள் தொன்னூற்றி ஆறு கிராமங்கள் மன்னார் மாவட்டத்தில் காணப்படுகிறது. அதாவது பொது போக்குவரத்து ஒன்றை பெற்றுக் கொள்வதற்காக வேண்டி தேவை இருக்கின்ற ஐந்து கிலோமீட்டருக்கும் அப்பால் செல்ல வேண்டிய கிராமங்கள் நூற்று தொன் ஐம்பத்தி மூன்று கிராம சேவக பிரிவுகளில் தொன்னூற்றி ஆறு கிராம சேவக பிரிவுகள் காணப்படுகின்றது. அதை தாண்டி தனியார் மற்றும் பொது வைத்தியசாலைகள் மன்னார் மாவட்டத்திலே பதினான்கு காணப்படுகின்றது. டிஸ்பென்சரி, அதுவும் தனியார் பொது உட்பட இருபத்தி எட்டு டிஸ்பென்சரிஸ் காணப்படுகின்றது. மகப்பேறு நிலையங்கள் அறுபத்தி ஐந்து காணப்படுகின்றது. ஐந்து பிரதேச செயலகங்களுக்கும் ஐந்து எம்ஓஎச் காணப்படுகின்றது. அதை தாண்டி பாடசாலைகள் மன்னார் மாவட்டத்தில், அதாவது ஏஎல் வரை கல்வி கற்கக்கூடிய பாடசாலைகள் முப்பத்தி எட்டு பாடசாலை காணப்படுகிறது. அதிலே அரசு தனியார் பாடசாலை இரண்டு உள்ளடங்களாக இருந்தாலும் இந்த ஏஎல் வரை கல்வி கற்கக்கூடிய பாடசாலை ஒன்றை அணுகுவதற்காக வேண்டி ஐந்து கிலோமீட்டருக்கும் அப்பால் செல்ல வேண்டிய கிராம சேவகர் பிரிவுகள் தற்போது முப்பத்தி ஐந்து கிராம சேவகர் பிரிவுகள் வந்து ஐந்து கிலோமீட்டருக்கு அப்பால் செல்ல வேண்டி கற்க வேண்டிய இடங்கள் வந்து இந்த மன்னார் மாவட்டத்திலே காணப்படுகிறது. அதை தாண்டி பொது மைதானங்கள் எழுபது காணப்படுகின்றது, சிறுவர் பூங்காக்கள் நாற்பத்தி மூன்று காணப்படுகின்றது, சன சமூக நிலையங்கள் இருபத்தி மூன்று காணப்படுகின்றது, நூலகம் அல்லது வாசிப்பு நிலையங்கள் மொத்தமாக மாவட்டத்திலே வந்து இருபத்தி ஒன்று காணப்படுகின்றது. எங்களுக்கு தெரியும் மன்னார் மாவட்டத்தினுடைய பிரதான ஒரு தொழில் தொழில் சொல்ல தாண்டி எங்களுடைய பிரதான வாழ்வாதாரமாக விவசாயம் இருந்து கொண்டிருக்கிறது. அந்த விவசாயத்திலே நாற்பத்தி மூன்று தசம் ஐம்பது வீதமானவர்கள் விவசாயம் செய்யக்கூடியவர்களாக மன்னார் மாவட்டத்திலே இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி கண்டுள்ளப்பட்டிருக்கிறார். இதிலே வந்து இருபதாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு குடும்பங்கள் விவசாய குடும்பங்களாக மன்னார் மாவட்டத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. அதை தாண்டி இரண்டாவதாக இருக்கின்ற பிரதான தொழிலாக மன்னார் மாவட்டத்தில் மீன்பிடி தொழில் காணப்படுகிறது. இந்த மீன்பிடி தொழிலை வந்து பத்தாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஆறு குடும்பங்கள், அதாவது நாற்பத்தி மூன்று குடும்பங்களை சேர்ந்த மன்னார் மாவட்டத்தில் இருபத்தி இரண்டு விதமானவர்கள் இந்த மீன்பிடி தொழிலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதனோடு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு கணக்கின்படி மொத்தமாக இந்த மன்னார் மாவட்டம் என்பது வன்னி என்ற ஒரு தேர்தல் மாவட்டத்தை உள்ளடக்கியது. குறிப்பாக மன்னார் மாவட்டத்தில் மாத்திரம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு, அதாவது இந்த வருடம் நடைபெற இருக்கின்ற ஜனாதிபதி தேர்தலுக்கு வாக்களிப்பதற்காக பதிவு செய்யப்பட்ட வாக்காளர்களின் மொத்த எண்ணிக்கை எண்பத்தி ஒன்பதாயிரத்தி இருநூற்றி பதினாறு வாக்காளர்கள் காணப்பட்டார்கள். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நடந்த தேர்தலுக்கு பிற்பாடு இப்போது நடைபெறப் போகின்ற அந்த ஜனாதிபதி தேர்தலுக்காக வேண்டி வாக்களிப்பதற்காக புதிய வாக்காளர்களாக இங்கு மூவாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஐந்து புதிய வாக்காளர்கள் இருக்கிறார்கள். மொத்தமாக வன்னி மாவட்டத்திலே மூன்று லட்சத்தி அறுநூற்றி எழுபத்தி ஐந்து வாக்காளர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்காக வேண்டி பதிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். அப்படி என்றால் எங்களுக்கு தெரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு இரண்டாவது குடியரசு யாப்பின்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு முல்லைத்தீவு மாவட்டம் வந்து அறிமுகப்படுத்தப்பட்டது. ஆனால் அப்போது வந்து கிளிநொச்சி மாவட்டம் இருக்கவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு கிளிநொச்சி ஒரு புதிய மாவட்டமாக அறிமுகப்படுத்தப்பட்டு அது வந்து யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்துக்கு சேர்க்கப்படுகிறது. ஆனால் வன்னி மாவட்டத்துக்குள்ளே மன்னாரை பொறுத்தவரையில் வடமாகாண சபை என்று எடுக்கும் போது இந்த வடமாகாண சபை தற்போது கலைக்கப்பட்டது இரண்டாயிரத்தி பதினெட்டு பதினோராம் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி மாகாண சபை கலைக்கப்படுகிறது. ஆனால் இன்று வரை வடமாகாணத்தில் ஒரு மாகாண சபை இல்லாமல் நாங்கள் அதாவது சென்று கொண்டிருக்கிறோம். உண்மையிலே இதுவும் ஒரு இலங்கை நாட்டிலே வந்து எங்களுக்கு, அதாவது பொதுமக்களுடைய உரிமைகளில் மீறப்பட்ட ஒன்றாக, எங்களுடைய தேர்தலுக்கான அல்லது வாக்களிப்பதற்கான உரிமைகள் மீறப்பட்ட விடயமாக காணப்பட வேண்டும். ஏனென்று சொன்னால் இந்த வடமாகாண சபை அதாவது கலைக்கப்பட்டு தற்போது ஒரு தேர்தல் இல்லாமல் நாங்கள் தற்போது இன்றைய நாள், அதாவது இருபத்தி ஐந்தாம் தேதி எடுத்துக்கொள்வோமாக இருந்தால் ஐந்து வருடங்களும் ஏழு மாதங்களும் பதினாறு நாட்களும் ஒரு மாகாண வடமாகாண சபை இல்லாமல் நகர்ந்து கொண்டிருக்கிறோம். கிட்டத்தட்ட ஐந்து வருடங்களும் ஏழு மாதங்களும் பதினாறு நாட்களும் வடமாகாண சபை இல்லை. மொத்தமாக எங்களுக்கு தெரியும், அஹ், நேற்றைய தினம் உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்டது, இந்த வருடத்திற்கான ஜனாதிபதி தேர்தல் வருகின்ற செப்டம்பர் ஒன்பதாம் மாதம் பதினேழாம் தேதி நடத்துவதற்கான சகல ஏற்பாடுகளும் செய்யப்பட்டு வருவதாக த- அறிவிக்கப்பட்டிருந்தது. இருந்தாலும் இந்த ஜனாதிபதி தேர்தலை பற்றி எடுத்துக்கொள்வோமாக இருந்தால் ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதற்காக தற்போது இருக்கின்ற ஜனாதிபதியாக இருக்கலாம், அரசியல் கட்சிகளாக இருக்கலாம், பல விதமான கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டிருந்தார்கள். பல கட்சிகளுக்கு ஜனாதிபதி தேர்தலாக இருக்கலாம், பாராளுமன்ற தேர்தலாக இருக்கலாம், நடத்துவதற்கு அவர்களுக்கு அந்த ஒரு ஆசை ஆர்வம் இருக்கவில்லை. அச்சமாக இருக்கலாம், மக்கள் மீது இருக்கின்ற பயமாக இருக்கலாம். ஏனென்றால் மக்கள் தற்போது மிகவும் தெளிவாக இருக்கிறார்கள். மக்கள் மிகவும் தெளிவாக இருக்கிறார்கள். அதை தாண்டி அதற்காக வேண்டி மக்கள் எங்களை ஒதுக்கி விடுவார்களோ, உண்மையில் எங்களை வெறுத்து விடுவார்களோ என்பதற்காக வேண்டி அரசியலை பிற்போடுவதற்கான, தேர்தலை பிற்போடுவதற்கான பலவிதமான முன்னெடுப்புகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. இருந்தாலும் அரசியல் யாப்பின்படி, இலங்கையில் இருக்கிற கான்ஸ்டிடியூஷன் படி ஒரு ஜனாதிபதிக்கு அக்டோபர் மாதம் பதி செப்டம்பர் மாதம் பதினான்காம் தேதி ஆகும் போது ஜனாதிபதியுடைய முழு அதிகாரமும் எலெக்ஷன் கமிஷன், அதாவது தேர்தல் ஆணையகத்துக்கு செல்லும். அதன் பிற்பாடு தேர்தல் ஆணையகத்திற்கு தான் இந்த நாட்டுடைய முழு அதிகாரமும் செ- செல்லும். எனவே ஜனாதிபதிக்கு தேர்தலை பிற்போடுவதற்கோ முற்போடுவதற்கோ எந்த விதமான அதிகாரமும் கிடையாது. எனவே செப்டம்பர், அதாவது அக்டோபர் பதினாலாம் தேதி ஆகும் போது அந்த நாட்டிலே வந்து ஒரு புதிய ஜனாதிபதி இருப்பது எங்களுக்கு உறுதி. ஆனால் ஜனாதிபதியை தீர்மானம் செய்யும் போது எங்களுக்கு இருக்கின்ற தெரிவுகள் மிக குறைவாக இருக்கின்றது. அதாவது ஆப்ஷன்ஸ் எங்களுக்கு குறைவாக இருக்கின்றது. அதை நான்கு அல்லது பிரதான வேட்பாளர்கள் இருப்பார்கள். அந்த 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 வேட்பாளர்களில் தான் நாங்கள் வாக்களிக்க வேண்டும். ஆனால் எங்களோட உள்ளூராட்சி சபை தேர்தலாக இருக்கலாம், பாராளுமன்ற தேர்தலாக இருக்கலாம், இந்த தேர்தல்களின் போது எமது ஊருக்கு, எமது கிராமத்திற்கு, எமது மாவட்டத்துக்கு தேவையானவர்களை தெரிவு செய்வதற்கான அதிகாரம், அந்த உரிமை எங்களுக்கு இருக்கிறது. இதை இவ்வாறு தெரிவு செய்யும் போது நாம் எவ்வாறான அந்த அரசியல் பிரதிநிதிகளை தெரிவு செய்ய வேண்டும் என்ற பொறுப்பும் எங்களுக்கு இருக்கிறது. நாங்கள் எல்லோரும் அரசியல்வாதிகளை திட்டிக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் உண்மையிலேயே அரசியல்வாதிகளை திட்டுவதற்கு முன்பதாக எங்களுக்கு என்று பொதுமக்களாக, இந்த நாட்டுடைய பிரஜைகளாக எங்களுக்கும் சில கடமைகளும் பொறுப்புகளும் இருக்கிறது. அந்த கடமைகளை நாங்கள் சரிவர செய்தோமா என்பதை நாங்கள் நிச்சயம் பார்க்க வேண்டும். எனவே அடுத்து வரப்போகின்ற தேர்தல்களில் ஒவ்வொரு கட்சிகளில் நொமினேஷன்ஸ் வழங்கப்படும் போது அந்த நொமினேஷன்ஸ் யாருக்கு வழங்கப்பட வேண்டும்? நாங்கள் தூய்மையான அரசியல் பற்றி கதைத்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த தூய்மையான அரசியல்வாதிகள் இருக்கின்றார்களா? அந்த தூய்மையான அரசியல்வாதிகளுக்கு இந்த நொமினேஷன் வழங்கப்படுகின்றதா என்பதை பொதுமக்கள் நிச்சயம் வந்து அதிலே அங்கம் வகித்து அதிலும் நீங்களுடைய உட-, அ, அ, உங்களுடைய செயற்பாடு கட்டாயம் இருக்க வேண்டும். எனவே கட்சிகள் நொமினேஷன் கொடுத்ததன் பிற்பாடு, பெயர் பட்டறை கொடுத்ததன் பிற்பாடு அதிலே தெரிவு செய்வதற்கு முன்பதாக யாருக்கு அந்த நொமினேஷன் கொடுக்கப்பட வேண்டும் என்பது தொடக்கம் மக்களுடைய ஈடுபாடு கட்டாயம் அதில் இருக்க வேண்டும். அதற்காக வேண்டி ஒரு அரசியல்வாதியை நாங்கள், உங்களுக்கு தெரியும், அண்மையிலே இருக்கின்ற பண்டிகைகளாக இருக்கலாம், கொண்டாட்டங்களாக இருக்கலாம், இதன் போது எத்தனை பேர் அரசியல்வாதிகளிடம் சென்று நாங்கள் பணம் வசூலிக்கிறோம், அதாவது டொனேஷன்ஸ் கேட்கின்றோம். அதை தாண்டி ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கலாம், அரசியல்வாதிகள் இருக்கலாம், அவர்கள் வந்து திருமண வீட்டுக்கு வர வைப்பதாக இருக்கலாம், மரண வீட்டுக்கு வர வைப்பதாக இருக்கலாம். அவ்வாறு வரும்போது எங்களுக்கு ஒரு சந்தோஷம், ஆ இவர் வந்து வீட்டுக்கு வந்திருக்கிறாரு. ஆனால் உண்மையிலேயே ஒரு அரசியல்வாதியாக, மக்கள் பிரதிநிதியாக அவருடைய கடமை என்னவென்றை நாங்களே வந்து மறந்திருக்கின்றோம். ஆனால் அவர் டொனேஷன் கொடுப்பதாக இருந்தால், திருமண வீடாக இருந்தால், மரண வீடுகளாக இருந்தால், அவர்களுக்கு பணம் கொடுக்கப்படும் போது அந்த பணம் அவர்களுக்கு எங்கிருந்து வரும்? அவர்களை மறுபுறம் பார்த்தால் அவர்களை திருடனாக்குவது இந்த பொதுமக்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு காசு அவ்வளவு காசை வாரி இறைப்பதாக இருந்தால் உங்களுக்கு தெரியும், அவர் ஒரு பரம்பரை பணக்காரனாக இருக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் அவருக்கு அவருக்கு ஒரு மிக பிரதானமான தொழில் இருக்க வேண்டும். அப்படியே இருந்தாலும் கூட ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் ஒரு ஐந்து வருட காலத்துக்கு எவ்வாறு வீடு கட்டி கொடுப்பது, தன் சொந்த பணத்தில் எவ்வாறு மக்களுக்கு இந்த மரண வீடுகளுக்கு காசு கொடுப்பது, டொனேஷன்ஸ் கொடுப்பது, இவர் கொடுப்பதாக இருந்தால் நிச்சயம் திருடித்தான் ஆக வேண்டும். திருடியதன் பிற்பாடு திருடர்கள் என்று கூறுவதை தாண்டி அவருடைய கடமை என்ன என்பதை நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். கொள்கைகள் பற்றி நாங்கள் மிகவும் உறுதியாக இருக்க வேண்டும். ஒரு கட்சியுடைய கொள்கைகள் எவ்வாறு இருக்கின்றது, அந்த கட்சியுடைய ஐந்து ஐந்து வருடமாக இருக்கலாம், ரெண்டு வருடமாக இருக்கலாம், அவர்களுடைய எதிர்கால திட்டங்கள் எவ்வாறு இருக்கின்றது, அவற்றிலே நாங்கள் நிச்சயமாக ஒரு அங்கத்தவராக இருக்க வேண்டும். அதாவது நீதித்துறையாக இருக்கலாம், சட்ட உருவாக்கத்தில் இவர் எவ்வாறு பங்கு கொண்டிருக்கிறார், எமது மாவட்டத்தின் அபிவிருத்தியில் எவ்வாறு இவர் பங்களித்திருக்கிறார், இது போன்ற விடயங்களில் தான் நாங்கள் எதிர்பார்க்க வேண்டுமே தவிர மரண வீடுகளுக்கும் திருமண வீடுகளுக்கும் டொனேஷன்ஸ்களுக்கும் மாத்திரம் அவர்களை நம்பி அவர்களை வாக்களிப்பது என்பது மிக முட்டாள்தனமான விடயம். நாங்கள் அவரிடம் ஒரு ஆயிரம் ரூபாயை பெற்றுவிட்டு ஐயாயிரம் ரூபாய் எங்களுடைய பொக்கெட்டில் கொடுப்பது போன்ற விடயம் தான் அது. ஆயிரம் ரூபாயை பெற்றுவிட்டு வரியாக இருக்கலாம். உங்களுக்கு தெரியுமா, இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இந்த ஆண்டாகும் போது இந்த நாட்டினுடைய மொத்த கடன் தொண்ணூற்றி ஆறு பில்லியனாக இருந்து கொண்டிருக்கிறது. அதாவது உள்நாட்டு கடன் உட்பட வெளிநாட்டு கடன் உட்படங்களாக தொண்ணூற்றி ஆறு பில்லியன் அமெரிக்க டாலர்கள் இந்த நாட்டினுடைய கடன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு நாற்பத்தி எட்டாம் ஆண்டு சுதந்திரம் அடைந்த பிற்பாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு இந்த கடன் வாங்கும் படலம் இலங்கையில் ஆரம்பிக்கிறது. ஐம்பது மில்லியன் டாலர் பணத்தொகையிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு முதலாவது கடன் வாங்கப்பட்டது. அன்று தொடக்கம் இன்று வரை கடனிலே வாங்கித்தான் நாங்கள் நாட்டை நாட்டை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். ஆனால் சுதந்திரம் அடைந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு. அதன் பிற்பாடு இவ்வளவு கடன்களை வாங்கி கடன்களை சுமத்தி, ஆனால் சுதந்திரத்துக்கு முன் முன்பதாக வேறொரு ஆட்சி எங்களுக்கு இருந்தாலும் கூட எங்கள் நாட்டிலே சில நன்மைகள் எங்களுக்கு இருந்தது. அதன் பிற்பாடு பல யுத்தங்கள், பல கொலைகள், பல அதாவது சுதந்திரம் அடைந்ததன் பிற்பாடு எமது நாட்டிலே ஐந்து லட்சம் உயிர்கள் காவு கொள்ளப்படுகிறது நாட்டுக்குள்ளேயே, சொந்த நாட்டுக்குள்ளேயே எங்களை சகோதர இனத்தவர்கள் சகோதரர்களை நாங்கள் சொந்த நாட்டுக்குள்ளேயே ஐந்து லட்சம் உயிர்களை காவு கொண்டிருக்கிறோம். அதை தாண்டி மூன்று மில்லியன் பதினைந்து லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் இந்த நாட்டை விட்டு வெளியேறியிருக்கிறார்கள். அந்த நாட்டை விட்டு வெளியேறுபவர்கள் சாதாரண தரத்தில் இருப்பவர்கள் அல்ல. அவர்கள் ஒன்று படித்தவர்களாக இருக்கலாம், அல்லது அவர்கள் வந்து கொஞ்சம் காசு உள்ளவர்களாக, பணம் படைத்தவர்களாக, தொழிலதிபர்களாக இருக்கலாம். இவ்வாறானவர்கள் நாட்டை விட்டு செல்லும் போது இந்த நாட்டினுடைய வளங்கள் இன்னும் குறைந்து கொண்டே இருக்கிறது. மொத்தம் மூன்று மில்லியன் மக்கள் நாட்டை விட்டு வெளியேறி இருக்கிறார்கள் மொத்தமாக. எனவே இவற்றுக்காக வேண்டி அடித்தளமாக இருப்பது அரசியல். இந்த அரசியல் தூய்மையாக அமைந்து அரசியல் சீராக அமையுமானால் ஒரு எந்த விதமான சிந்திப்புகள் கிடையாது. எனவே இன்றைய தினம் அரசியல் பிரதிநிதிகள் இருக்கிறார்கள், மக்கள் இருக்கிறார்கள். எங்களுடைய நோக்கம் வந்து அரசியல்வாத திட்டி அந்த அரசியல்வாதியை ஒதுக்குவது அல்ல. இந்த மக்களுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் இடையில் ஒரு பாலம் உருவாக வேண்டும். அரசியல்வாதிகளுக்கும் மக்கள் பிரதிநிதிகளுக்கும் மக்களுக்கும் இடையிலான ஒரு சுமூகமான கலந்துரையாடல் இருக்க வேண்டும். இந்த கலந்துரையாடல்கள் மூலமாகத்தான் மக்கள் பிரச்சனைகள் தெரிந்து கொள்ளப்பட்டு அவர்களுக்கான தீர்வுகள் வழங்குவதற்கான ஒரு களம் அமையும் என எதிர்பார்க்கின்றோம். இதற்காக வேண்டி தூய எண்ணத்தோடு தான் தூய அரசியலுக்காக வேண்டி நாங்கள் மாவட்ட மட்டத்தில் இதை செய்து கொண்டிருக்கின்றோம். அனைவருக்கும் இதை வழங்கப்பட்டிருக்கும். இதில் வந்து வேட்பாளர்களுக்கு வேட்புமனு வழங்கும் போது கவனத்தில் கொள்ள வேண்டிய உடன்பாட்டு நியதிகள் சொல்லி எட்டு விடயங்கள் வழங்கப்பட்டிருக்கும். உண்மையிலேயே இந்த இந்த மாவட்டத்தில் இருக்கின்ற அரசியல் கட்சிகள் வேட்பு மனுக்களை வழங்கும் போது இந்த எட்டு கொள்கைகளுக்கு உடன் உட-, உடன்பட்ட அந்த வேட்பு மனுக்களை வழங்குகிறார்களா என்பதை பார்ப்பது அந்த அரசியல் கட்சியில் இருக்கின்ற தீர்மானம் எடுப்பவர்களதும் பொறுப்பாக இருக்கின்றது. அதையும் தாண்டி மக்களுக்கு ஒரு பொறுப்பு இருக்கின்றது. அதற்கு இதற்குரிய வகையில் அந்த வேட்புமனு வழங்கப்பட்டதா என்று. அப்படி வேட்புமனு வழங்கப்படும் போது அவர்களை புறக்கணிப்பது எங்களுடைய உரிமை, மக்களுடைய உரிமை. எனவே நாங்கள் காலத்தையும் நேரத்தையும் கருத்தில் கொண்டு நேரடியாக அடுத்தது நாங்கள் எங்களுடைய விடயத்துக்கு செல்வோம். அதாவது இங்கே அரசியல் பிரமுகர்கள் இருக்கிறார்கள். இவர்களிடம் வந்து உண்மையிலேயே அவர்களுக்கு ஆறு நிமிட காலம் வரையறை வழ-, கால வரையறை வழங்கப்படும். இந்த ஆறு நிமிட கால அந்த வேளையில் வந்து அவர்கள் வந்து தன்னுடைய கட்சியுடைய கொள்கை தொடர்பாகவும் அவருடைய இந்த மாவட்ட தொடர்பான திட்டங்கள் தொடர்பாகவும் தூய அரசியலுக்காக அவர்கள் என்ன படிமுறை எடுத்திருக்கிறார்கள் என்பது தொடர்பாகவும் நாட்டினுடைய சட்டத்திற்காக எவ்வாறு அவர்கள் தன்னுடைய தனிப்பட்ட முறையாக இருக்கலாம், கட்சியாக இருக்கலாம், எவ்வாறு பங்களித்து இருக்கிறார்கள் என்பதையும் அவர்கள் அந்த ஆறு நிமிட காலத்திலே உரையாற்றுவார்கள். ஒவ்வொருவருக்கும் ஆறு நிமிட காலம் வழங்கப்படும். கட்சியில் ஒரு பிரதிநிதித்துவ பிரதிநிதிகளுக்கு ஆறு நிமிட காலம் வழங்கப்படும். அந்த ஆறு நிமிட காலத்தின் பிற்பாடு மக்களுக்கான சந்தர்ப்பம் வழங்கப்படும். அவர்களிடம் கேள்விகள் கேட்கலாம். அந்த கேள்விகள் கேட்கும் போது என்னுடைய கேள்விகள் ப்ரொடக்டிவான ஒரு கேள்விகளாக, கொள்கைகள் சார்ந்த கேள்விகளாக, என்னுடைய மாவட்ட இதனுடைய எதிர்காலம் தொடர்பான கேள்விகளாக இருக்க வேண்டும். அதை தாண்டி சில அரசியல்வாதிகளை குறிவைத்து அவரை தாக்குவது தொடர்பான கேள்விகளோ, குறிவைத்து கட்சிகளை தாக்குவதான கேள்விகளை தாண்டி ஒரு நல்ல ப்ரொடக்டிவான கேள்விகளாக இருக்க வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். எனவே தொடர்ந்து நிகழ்ச்சி நடத்த செல்வதற்காக வேண்டி அடுத்ததாக எங்களுடைய சில பிரமுகர்களை நாங்கள் மேடைக்கு அழைப்பதற்காக வேண்டி எங்களுடைய அறிவிப்பாளர் நாங்கள் அன்போடு அழைக்கின்றோம்.
Audio Jungle.